என் பெயர் கே ஜாஸ்மின். தமிழ் இளங்கலை தமிழ் இரண்டாம் ஆண்டு. நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு சுந்தர ராமசாமி. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று மே முப்பது நாகர்கோவில் தமிழ்நாட்டில் பிறந்தார். வாழ்க்கை துணை கமலா. பிள்ளைகள் வந்து சவுந்தர சவுந்தரா, தைலா, கண்ணன், தங்க. இவர் நாகர்கோவில் அருகே உள்ள தழுவிய மகாதேவர் கோவில் என்ற கிராமத்தில் பிறந்தார். தன் இளைய மகன் பருவத்தில் தொ மு சி ரகுநாதனிடம் மிகுந்த ஈடுபாடு கொண்டிருந்தார். தொ மு சியினால் மார்க்சிய தத்துவங்களையும் ஈர்க்கப்பட்டவராகவும் இருந்தார். இவரது மற்ற பெயர்கள் பசுவையா. சுந்தர ராமசாமி பசுவையா என்ற புனை பெயரில் கவிதைகள் எழுதியவர். நவீன தமிழ் இலக்கியத்தில் தமிழ் மொழியினை பல்வேறு தளங்களுக்கு கொண்டு சென்றார். மார்க்சிய கண்ணோட்டத்தில் தொடங்கிய இவர் எழுத்துக்கள் இறுதியாக பட்டறிவு திறனாய்வு சார்ந்த உயர்நிலை நட்பியல் நோக்கில் கால் கொண்டன எனலாம். பிறகு தொ மு சி ஆசிரியராகவும் இருந்த சாந்தி என்ற இதழில் எழுதத் தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு சாந்தி பத்திரிகையில் இவர் எழுதிய தண்ணீர் கதைக்கு முதல் பரிசு கிடைத்தது. பெற்ற பெற்ற விருதுகள்: குமரன் ஆசான் நினைவு விருது, இயல் விருது தமிழ் இலக்கிய தோட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்றில் வாழ்நாள் சாதனைக்காக பெற்றார். கத கதை சூடாமணி விருது ரெண்டாயிரத்தி நாலில் பெற்றார். நாவல்கள் ஒரு புளிய மரத்தின் கதை, ஜே ஜே சில குறிப்புகள், குழந்தைகள் பெண்கள் ஆண்கள். கவிதைகள் சுந்தர ராமசாமியின் கவிதைகள் முழு தொகுப்பு ரெண்டாயிரத்தி அஞ்சு. தமிழ் கணினிக்கான விருது தமிழ் கணிமை தகவல் நுட்பம் துறைகளுக்காக பங்களிப்புகளை கௌரவிக்கும் முகமாக சுந்தர ராமசாமி தமிழ் கணிகை விருது ஆண்டுதோறும் வழங்கப்படுகிறது. கனடாவில் தமிழ் இலக்கிய தோட்டம் அன்பினால் நிர்வகிக்கப்படும் இந்த விருது காலச்சுவடு அறக்கட்டளையுடன் பண உதவியுடன் வழங்கப்பட்டது. இலக்கிய தோட்டம் நடத்தும் வருபவர் இயல் விருது வழங்கும் விழாவில் இவ்விருதை பெறுவதற்கு ஆயிரம் கனடிய டாலர்களும் விருது பட்டயமும் வழங்கப்படும். இவரது இறப்பு ரெண்டாயிரத்தி அஞ்சு அக்டோபர் பதினாலு, வயது எழுபத்தி நாலு.